Hi friends, Ethirneechal serial upcoming எபிசோடோட கதைக்களத்தை பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ethirneechal சீரியலில் வந்து ஈஸ்வரி வந்து இறக்குற மாதிரி காமிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இறக்குறாங்களா இல்லாட்டா வந்து மயக்கத்தில் இருக்காங்களான்னு தெரியல. ஒருவேளை வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் வந்து மயக்கத்தில் தான் இருக்கிறாங்க அப்படி தான் கதை வரும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து ஒரு பேட்டியில் வந்து நம்ம ஈஸ்வரியை வந்து சொல்லியிருந்தாங்க, நான் வந்து ethirneechal serial விட்டு விலகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலே வந்து ஒருவேளை வந்து இறக்குற மாதிரி காமிச்சு இந்த சீரியல் வந்து முடிச்சு வச்சாலும் முடிக்க வைக்க வாய்ப்பு இருக்குது நம்ம ஈஸ்வரிக்கு வந்து. அதனால் வந்து என்ன நடக்கும் போது தெரியல. ஒரு பக்கம் வந்து ஆதிகுணேசன்கிட்ட போய் தனியாக பேச போய் ஆதிகுணேசன் அறிவுக்கரசி குடும்பத்தை விட்டுட்டு வந்து நம்ம பையனுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அந்த குடும்பம் வந்து சரி கிடையாது அப்படி இப்படின்னு வந்து ஆதிகுணேசன் வந்து முறையிட்டு இருக்காங்க. அதனாலே வந்து ஆதிகுணேசன் கோவடைந்து வந்து கழுத்தை நெரிச்சு தள்ளி விட்டு மண்டை வச்சு முட்டி நம்ம ஈஸ்வரி வந்து கொலை பண்ண பார்த்துருக்காரு. ஆனால் வந்து மயக்கத்தில் விழுந்திருக்காங்களா இல்லாட்டா வந்து இறந்துட்டாங்கன்னு தெரில. உடனே வந்து தர்சனும் நந்தினியும் போய் தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு போய் வந்து சொல்கிறாங்க, என் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கேன், உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தரு, உன்னை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு தர்சன் ஒரு பக்கம் கத்துறாரு. அதேமாதிரி நந்தினியும் சொல்கிறாங்க, என் அக்காவை மட்டும் ஏதாவது ஆச்சு நான் வந்து என்ன பண்ணுறேன் பாரு, போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஒருவேளை வந்து நம்ம ஆதிகுணேசன் வந்து ஜெயிலுக்கு போக வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். அப்படி ஈஸ்வரிக்கு ஏதாவது ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம ஆதிகுணேசன் உள்ள தள்ளலாம்னு தள்ள வாய்ப்பு இருக்குது. தர்ஷனோட கல்யாணத்தை நிறுத்ததுக்காண்டி வந்து நம்ம ஈஸ்வரி வந்து இறக்கும் மாதிரி காமிக்கிறாங்களான்னு தெரியல. கண்டிப்பாக கடை வந்து எப்படி போகுதுன்னே தெரியல. அதேமாதிரி வந்து ஒரு பக்கம் வந்து ஜனனி வந்து பார்கவியும் ஜீவானந்தும் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி வந்து பார்கவிட்ட போய் சொல்கிறாங்க, தர்ஷனை வந்து உனக்காக தான் இருக்கான், அதனால் வந்து நீ கல்யாணம் முடிச்சுக்க, உன்னை நல்லா பார்த்துக்கிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து ஜீவான் சாருக்கு வந்து தெரியுது, நீங்களே வந்து அங்கே கல்யாணம் முடிச்சு வந்து அடுப்பங்கரையிலே தான் கிடைக்கிய, வெளியே வந்து போராட்டம் பண்ணீங்க, அதனால் வந்து இவளையும் அந்த குடும்பத்தில் கல்யாணம் முடிச்சு அவளும் அதேமாதிரி தான் கிடப்பா, அதோட வந்து அவள் நினைக்கிற வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு போகட்டும், அவள் வந்து வெளிநாட்டுக்கு போகிறா, வெளிநாட்டில் போய் வந்து அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ட்டும், அவள் என்ன நினைக்காளோ அதை நடக்கணும் பண்ணட்டும் அப்படின்னு ஜீவானந்தம் வந்து ஒரு வழியாக சொல்லிட்டாரு. அதனால் வந்து ஜனனி வந்து கொஞ்சம் வந்து கோவம் இருந்தாலும் கோவம் இல்லை, ஆனால் வந்து இது கரெக்டான முடிவு தான், நாங்களே வந்து கல்யாணம் முடிச்சுட்டு வந்து அவங்களோட அடிமை மாதிரி இருக்கோம், இவளும் வந்து அந்த குடும்பத்தில் வந்து வாழறதோட அவள் வந்து வெளிநாட்டுக்கே போகலாம் அப்படின்னு வந்து ரசிகர் எல்லாமே வந்து அப்படி தான் வந்து எதிர்பார்த்துட்டாங்க. அதேமாரி தான் வந்து கதையும் போக வாய்ப்பு இருக்குது. இனிமேல் வந்து என்ன நடக்க போகிறதில்ல, ஈஸ்வரி வந்து இனிமேல் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போக போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் வந்து டாக்டர் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்களா இல்லாட்டா வந்து மயக்கத்தில் தான் இருந்தாங்க, கூடிய சீக்கிரம் வந்து எஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அப்படி கூடிய சீக்கிரம் எஞ்சி வந்தாலுமே வந்து எப்படியாவது வந்து ஆதி குணேசன் எப்படியாவது வந்து ஜெயிலில் தள்ளணும், அவன் ஆதி வீட்டில் இருக்கிறதுக்கு சரி கிடையாது, அதனால் வந்து ஆதி குணேசனை பிடிச்சி ஜெயிலில் தூக்கி போடணும், அப்போ தான் வந்து ரசிகர்லாம் எதிர்பார்ப்பாங்க. அதுதான் வந்து தர்ஷனோட வாழ்க்கையை முடிஞ்சு தர்ஷனுக்கும் அறிவுக்கரசும் கல்யாணம் முடிச்சு கடைசியில் வந்து தர்ஷனம் வந்து வீட்டுக்கு அடிமையாக வந்து சமையல் கட்டில் வந்து தர்ஷனை போட்டாலும் போட வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் கதை போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரியல. அடுத்தடுத்த எபிசோடு வந்து ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அதேமாதிரி தான் வந்து கதையும் போகுது. ஈஸ்வரி வந்து உயிரோடு இருப்பாங்களா அல்லாட்டா வந்து இறந்த மாதிரி காமிப்பாங்களா? நீங்கள் வந்து இதை பற்றி என்ன நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கன்னு. கண்டிப்பாக வந்து இப்படி தான் கதை போகும்னு நினைக்கிறேன்.